இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்டது? கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபித்த அந்த ஜெபம் கண்ணீரோடும் பலத்த சத்தோடும் ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார்? நாம் எப்படி ஜெபிக்கணும்? முதல்ல அந்த எபிரேயர் ஐந்து ஏழை வாசிங்க.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து.
ம் ம் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய். முதலாவது இயேசு எப்படி ஜெபித்தாரா? எப்படி ஜெபித்தாரா? கண்ணீரோடு ஜெபித்தார், பலத்த சத்தத்தோடு. இது ரெண்டுமே நம்ம ஜெபத்துல இருக்கான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எத்தனை பேர் நீங்க ஜெபத்துல உட்காரும் பொழுது உங்க கண்கள் கண்ணீரால் நிரம்புது? ஜெபங்கிறது தேவனுடைய பிரசன்னம் உணரும் பொழுது ஏதோ ஒரு நோக்கத்தினால் நம்ம உள்ள என்ன செய்யும்? உடையும். நன்றியினால் உள்ள உடையும், அவருடைய அன்பினால் உள்ள உடையும், அல்லது நம்முடைய நெருக்கங்களினால் உள்ள உடையும். ஏதோ ஒரு விஷயம் நாம ஜெபத்துல உண்மையாய் தேவனோடு ஐக்கியப்பட்டு ஜெபித்தால் உள்ளம் உடையும். அல்லேலூயா. நீங்க கடைசியாய் கண்ணீரோடு ஜெபித்த நாள் எப்போன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவராக இயேசு அவர் சர்வ உலோகத்துக்கு தேவனாகி கர்த்தர். ஆனால் அவர் முழங்கால் ஊன்றி ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபித்தாரா? கண்ணீரோடு ஜெபித்தாராமா. கண்ணீரோடு ஜெபித்தார். இந்த கண்ணீரோடு ஜெபித்து எதை குறிக்குதுன்னா, இயேசு உள்ளம் உடைந்து ஜெபித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப முதல்ல எப்படி ஜெபிக்கணும்னா, ஒரு உடைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கணுங்க. ஜெபத்துக்கு அலங்கார வார்த்தைகள் தேவையில்லை. ஜெபத்திற்கு நாம ஒரு நீண்ட வார்த்தைகளை போடணும், அழகா அல்லது அடுக்குமொழியில இப்படிலாம் ஜெபிக்கணும் அவசியம் இல்லை. ஜெபத்தினுடைய ஆரம்பம் அல்லது ஜெபத்தினுடைய பலனே என்ன அப்படின்னா உடைந்த உள்ளம். நம்ம உள்ளம் எப்போ உடைய ஆரம்பிச்சிருச்சோ நம்ம ஜெபம் சரியா இருக்குதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். இப்ப உதாரணம் சொல்றேனே, நீங்க ஆண்டவர் சமூகத்தில் உட்காருறீங்க, காலையில் எழும்பிட்டீங்க, ஆண்டவர் எனக்கு புது ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, எனக்கு ஆண்டவர் காலையில அவரோட அன்பை எனக்கு காண்பிச்சு, இதை நீங்க உணர்றீங்க, ஆண்டவர் நன்றி செலுத்துறீங்க, ஏசப்பா இன்னைக்கு எனக்கு ஜீவனை கொடுத்தீங்களே, இதுவும் ஜெபம்தான். ஆனா எனக்கும் ஜீவனை கொடுத்து நடத்துனீங்களேப்பான்னு உங்க உள்ள உடஞ்சி அதுக்கு நன்றி செலுத்தும் பொழுது கண்ணீரோடு நன்றி செலுத்துறீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்க ஜெபம் சரியா இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா. இல்லைன்னா ஃபார்மாலிட்டிக்கு ட்ரெடிஷ்னலா ஆண்டவரே நடத்தினீரே, பாதுகாத்தீரே, போக்கில வார்த்தை காத்தீரே, கொடுத்தீரே, எடுத்தீரே, வச்சீரே, போனீரே, வந்தீரே, இது ஜெபம் இல்லைங்க. நல்லா புரிஞ்சு. நிறைய பேருடைய ஜெபம் அப்படிதான் இருக்குது இன்னைக்கு. இதை கொடுத்தீர், அதை கொடுத்தீர், எடுத்தீர், வைத்தீர், போனீர், வந்தீர், நன்றி, ஆமேன், ஸ்தோத்திரம் அப்படின்னு போயிடும். நான் நினைக்கிறோம் நானும் அரை மணி நேரம் ஜெபித்தேன். இல்லைங்க. உங்க ஜெபத்துல ஒரு நன்றி சொன்னாலும் சரி, நீங்க ஒரு பாட்டை பாடும்போதும் சரி, நீங்க துதிக்கும் போதும் சரி, இந்த உள்ளத்தின் ஆழத்துல அது உணரும் பொழுது உண்மையா சொல்றேன், உங்க உள்ளம் உடைஞ்சிரும். ஏன்னா நான் யாருன்னு நமக்கு தெரியும், நம் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும், நம்மளை ஒருத்தர் நேசிக்கிறதுக்கு நம்ம தகுதி உள்ளவங்களா இல்லையான்னு தெரியும், நமக்கு ஒரு நன்மை ஆண்டு செய்வதற்கு நமக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியும், நம்மளை பத்தியும் தெரியும், கர்த்தர் செய்ததும் தெரியும். இந்த ரெண்டு நீங்க உண்மையா உணர்ந்துட்டீங்கன்னா உங்களை அறியாமலே உள்ளம் உடையும். லேலூயா. அப்ப உங்க ஜெபம் உடைந்த உள்ளத்தோடு இயேசு கெத்செமனேயில் ஜெபிக்கும் பொழுது எபிரேயர் வாசிக்கிற கண்ணீரோடு பலத்த சத்தம். ஏன் அப்படி ஜெபித்தார்னா, நீங்க லூக்கா இருபத்தி ரெண்டு அதிகாரம் நாற்பத்தி நாலு வாசித்தீங்கன்னா, அவர் ஜெபிக்கும் பொழுது அவருடைய வேர்வையெல்லாம் எப்படி விழுந்துச்சான்? ரத்தத்தின் பெருந்துளிகளாய். ஏன் அந்த ரத்தத்தின் பெரு பெருந்துளியாய் விழுந்துச்சு? உள்ள அவ்வளோ பஸ்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ ஒரு மன வேதனை. ஐயோ நான் எனக்கும் பிதாவுக்குள்ள உறவு உடைய போகுதே. அதை உணர்ந்த உடனே உள்ள என்ன ஆயிடுச்சு? உடைஞ்சது, கதறுகிறார். அந்த வேதனையினால வேர்வையா வேர்வையா வர வேண்டிய தண்ணி எப்படி வந்துச்சான்? ரத்தமா விழுந்ததாம். அந்த அளவுக்கு உள்ளம் உடைந்து கண்ணீரோடும் பலத்த சத்தத்தோடும் ஜெபித்தார். அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கைக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு எரேமியா சொல்றாருல, எரேமியா ஒன்பது ஒண்ணுல, என் தலை தண்ணீரும் என் கண் கண்ணீரும். அழகாய் பாடணும், என் தலையெல்லாம் தண்ணீராகணும். எத்தனை பேருக்கு உண்மையாலுமே நீங்க ஜெபிக்கும் பொழுது கண்ணீர் ஊற்று இருக்கு? யோசித்து பாருங்க. உண்மையால பாடுறோம் பாடுறோம், என் தலையெல்லாம் தண்ணீர் ஆகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீர் ஆகணும். ரைட். பிராக்டிக்கல் பிரேயர்ல எத்தனை பேர் ஜெபம் பண்ணும் பொழுது உங்க கண்களெல்லாம் கண்ணீரால் நிரம்புது, உங்க உள்ளம் உடைஞ்சு ஜெபம் பண்றோம், உள்ளம் உருகி ஜெபம் பண்றோம். அந்த அனுபவத்துக்கு வர பழகுங்க. எப்பொழுதுமே ஒரு வார்த்தையோடு வாசிங்க. நம்ம ஜெபிக்கும் பொழுது அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள் ஊற்றிவிடுங்கள்.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அவர் சமூகத்தில் என்ன பண்ணணுமா? இருதயத்தை ஊற்று அப்படின்னா இருதயத்தை கடினமா வச்சிருக்காத, இருதயம் லகுவாகட்டும், இருதயம் உடையட்டும். அந்த இருதயத்தை ஆண்டவர் சமூகத்தில் உடைஞ்ச இருதயத்தில் வரும் பொழுது கண்ணீராக உன் இருதயத்தை ஊற்று. அப்படி ஊற்றி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. வேதத்தில் இருக்கிற தேவனை அறிந்த தேவ பிள்ளைகள் எப்பொழுதுமே கண்ணீரோடு ஜெபிக்கிற அனுபவங்களாக இருந்தார்கள். சில நேரங்களிலே நாம் ஒரு கடினமான பாதையில கடந்து போறோம்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு போராட்டம், பொருளாதார நெருக்கடிகள், அல்லது சொல்ல முடியாத ஒரு மனவேதனை, அப்படிப்பட்ட சூழ்நிலையை ஜெபிக்கும் பொழுது நீங்க உள்ள உடைஞ்சு கண்ணீரோடு ஜெபித்து பாருங்க. நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட இருப்பார். உங்க ஜெபம் ஃபார்மாலிட்டி இருக்கக்கூடாது. கர்த்தர் எப்பொழுதுமே ஒரு ஒரு பாசாங்கு ஜெபம், ஒரு பாரம்பரிய ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறவர் இல்லை. நீங்க உள்ள உடைஞ்சி அவரோடு உறவாடணும்னு கர்த்தர் விரும்புகிறார். உங்க இருதயம் கர்த்தரோடு கனெக்ஷன் ஆகணும். உள்ள உடையிறதுன்னா இந்த வாய் மாத்திரம் அல்ல, இருதயம் கர்த்தரோடு உறவாடுவது. அப்பதான் உள்ள உடையும். இன்னைக்கு நிறைய பேருடைய ஜெபம் வாய் மட்டும்தான் கர்த்தரோட இணையுது, உள்ளம் கல்லு மாதிரி பாறாங்கல்லு மாதிரி இருக்குது. அதனாலதான் நிறைய நேரங்களில் ஜெபம் கேட்கப்படுகிறது. உள்ள உடையணும், இந்த உள்ள கர்த்தரோட உறவாடணும், இந்த இருதயம் அங்கலாய்க்கணும், இந்த இருதயம் கர்த்தரோடு பேசணும். சில நேரங்களில் நம்ம கடினமான பாதை தான். நீங்க ஆண்டவரை நம்புறது உண்மைன்னா இந்த கடின பாதையில கர்த்தர் அல்லாமல் என்னை ஒருவர் நடத்த முடியாது அப்படின்னு விசுவாசிக்க நூற்றுக்கு நூறு உண்மைன்னா இந்த இருதயம் உடைஞ்சு சொல்ல ஆண்டவர் பார்த்து, நீங்க தாப்பா என் கண்கள் உங்களை தாப்பா பார்க்குது, நீங்க இல்லைன்னா எனக்கு வேற யாரும் அற்புதம் செய்யவே முடியாது. அப் அந்த சிச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்கன்னா இருதயம் கண்ணீரால் நிரம்பும். அன்னாளுடைய வாழ்க்கை பாருங்க, கண்ணீரோடு ஜெபித்த மனம் கசந்து அழுதாலாம். நீ ஒன்னு சாமுவேல் ஒன்னு அதிகாரம் பத்து பதினொன்னு வாசித்தீங்கன்னா அவள் மனம் கசந்து அழுதா, உள்ளத்துல அவ்வளோ வேதனை. ஃபார்மாலிட்டி ஜெபம் பண்ணல, அவ இருதயத்தை உடைச்சு ஊற்றுனா சாமுவேலை கண்டாள். ஆகாருக்கு கண்ணுக்கு முன்னாடி பிள்ளை சாக போறதை கண்டு அவ இருதயம் உடையுது. அவள் உதவி செய்ய ஒருவரும் கிடையாது. அவளுக்கு தெரிந்த ஒரே ஒரு உறவு கர்த்தர் மட்டும்தான். பிள்ளையை கடத்திட்டு ஓர் தூரமா அம்பைகிற தூரத்தில் போய் உட்கார்ந்து கதறி என்ன செய்தாலாம், அழுது புலம்பினால். ஒரு ஊற்றை கர்த்தர் காண்பித்தார். உயிர் ஊசலாடி கொண்டிருந்த இஸ்மவேலுக்கு தேவன் ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இவங்க எல்லாம் கடின பாதை கடந்து போகும் பொழுது இவங்க ஜெபித்தாங்க. கடமைக்கு ஜெபிக்கல, உள்ளம் உடைஞ்சாங்க, கண்ணீரை சிந்தினாங்க. அந்த கண்ணீரை பார்த்த கர்த்தர் உள்ளம் உடைந்தார், அற்புதம் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நீ புதிய ஏற்பாடு வந்து பாருங்க. லாசருடைய சகோதரி மரியாள் ஆசையா ஒன்னா வளர்ந்த தன் சகோதரன் கண்ணுக்கு முன்னாடி இறந்து போயிட்டான், காப்பாற்ற முடியல, உறவு பிரிஞ்சிருச்சு, வேதனை தாங்க முடியல மரியாளுக்கு. இயேசு அந்த பெத்தானியாவுக்கு வரும் பொழுது லாசரு அடக்கம் பண்ணி நாலாயிரம் நாலு நாள் ஆயிடுச்சு, அவன் செத்து நாலு நாள் ஆகி போச்சு. இயேசு வந்திருக்கிறான்னு கேள்விப்பட்டோடனே நேரா ஓடி போய் பாத்துல விழுந்து என்ன செய்தாலாம், அழுது கதறினாள். அவ கண்ணீரை வேதனை பார்த்த இயேசு ஆவியில கலக்கமடைந்து இயேசுவும் கண்ணீர் விட்டார். மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. அந்த மரியாளின் உள்ளம் உடைஞ்ச அவர் பாதத்துல விழுந்து சொன்ன அந்த கண்ணீரின் ஜெபம் மரித்து போன லாசரும் உயிரோடு கொண்டு வந்தது. சில நேரத்தில் கடின பாதை கடந்து போறீங்களா? வெளியில யார்ட்டையும் பிரச்சனை சொல்ல முடியும், சொல்லாதீங்க, சொல்ல வேண்டாம். ஆண்டு பாத்துல உட்காருங்க. உங்க இருதயத்தை உடஞ்சு, உங்க இருதயத்தில் அந்த மன வேதனை, அங்கலாய்ப்பு எல்லாவற்றையும் உள்ள உடஞ்ச ஆண்டவரோடு பேசுங்க. நீங்க ஆண்டு சமூகத்தை உள்ள உடஞ்சு ஜெபம் பண்ணி பாருங்க, ஒரு தேவ பிரசன்னம் உங்களை நிரப்புங்க. நீங்க உள்ள உடைஞ்சாதான் உங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்துகிற கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர முடியும். நீங்க உண்மையாய் கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுதுதான் ஒரு தாயை போல மார்பில அணைக்கிற கர்த்தரோட அரவணைப்பு உணர முடியும். அதாவது நம்ம நிறைய என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலக ஜனங்கள் பார்த்தீங்கன்னா கடவுளை எங்கேயோ ஒரு மூலையில் வச்சிருக்கிறாங்க.
தேவைக்கு அங்கே போய் என்ன செய்வாங்க, பார்த்துட்டு வாங்க. நாமும் நிறைய நேரங்களில் கர்த்தரை சபைக்குள்ளே வச்சுட்டோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து கர்த்தரை ஒரு விசிட் அடிச்சுட்டு சல்யூட் போட்டு என்ன செய்கிறோம், போயிடும். நிறைய நேரங்களில் என் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதையும் ஒரு தாயை போல என் மார்பில அரவணைக்கிறார் என்பதை என்ன செய்யலை, நாம அனுபவிக்கல. ஏன்னா நீ உள்ள உடைஞ்சாத்தானே அந்த அரவணைப்பு உன்னால் உணர முடியும். நீ ஜெபத்துல எவ்வளவு கடின பாதையாக இருந்தாலும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணி பாருங்களேன், உங்களை ஆண்டவர் அரவணைக்கிறதை ஃபீல் பண்ணுவீங்க, உங்களை ஆற்றி தேற்றுறதை உணர்வீங்க. நீ கண்ணீரோடு வரும்பொழுது உங்களோடு கர்த்தர் பேசுகிறத உணர்வீங்க. என் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை நீங்க ஒவ்வொரு நிமிடமும் உணரும்படியான ஒரு அனுபவத்தை தேவன் தருவார். அதுதான் தேவ பிரசன்னம். அல்லேலூயா.